ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் மல்லி ஸ்டோரியில் வந்து அடுத்த ட்விஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரகு வீட்டில் உட்காந்துட்டு இருக்க இந்த சுடர் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஆசை அவங்கள விட்டு போகவே போகாதுங்க. திரும்பவும் வந்துட்டு விஜய் கூட வாழணும் அப்படிங்கிற ஆசை மலர்ந்து தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்காக அவங்க வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகி தான் போவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மல்லியை வந்துட்டு ஒரு வழி பண்ணணும் தான் வந்து இந்த சுடர் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு ரகுவும் உட்கார்ந்துட்டு இருக்காரு. பிரியாணியில வந்து பார்த்தீங்கன்னா பாய்சன் கலந்து கொடுத்து சுடர்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்றாங்க. கரெக்டா அந்த டைம் தான் அவங்க டிவி பார்க்கும்போது ரகு இங்க வா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்ப பார்த்தா டிவியில வந்து வர்றதை பார்த்தா இவனை தான் நான் அன்னைக்கு பார்த்தேன், இவன் தான் போலீஸா வந்து என்னை வந்து மிரட்டிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இவ வந்து சீரியல் ஆக்டராச்சு, இவ வந்து உன்ன மிரட்டுறாளா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அப்படியா, அப்ப இது போலியா தான் செட் பண்ண ஆளா தான் இருக்கும் போல இருக்கு ரகு, நான் கூட வந்து கெஸ் பண்ணேன், ஆனா அது உண்மையாவே நடந்திருக்கு அப்படிங்கும்போது என்னால வந்துட்டு முடியவே இல்லை. கண்டிப்பா மல்லிக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும், அவளை நான் கொன்னே ஆகணும், இல்லாட்டா நான் அந்த வீட்டுக்குள்ளேயே போகவே முடியாது. ஏன்னா திரும்பவும் போனாலும் அவ ஏதாவது ஒரு செக் பாயிண்ட் வச்சு என்னை பொறி போட்டு பிடிக்கதான் பாப்பா. அதனால வந்து கண்டிப்பா அவளை ஒரு ஒளிச்சு கட்டிட்டு மட்டும்தான் நான் வந்து வேற ஏதாவது ஒரு காரணத்தால வந்துட்டு நான் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ள திரும்ப என்ட்ரி கொடுக்க முடியும். நீ இதுக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரியாணி கொடுத்தாங்க பாத்தீங்களா, அதை சாப்பிடாம அவாய்ட் பண்றதுக்கு நிறையவே பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ அதனாலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்கள சாகடிக்கணும்னு நினைச்ச இந்த ரகுவோட ஐடியா வந்து ட்ராப் ஆயிடும். மல்லியை சாகடிக்கணும்னு வேற வழி இல்லை, சரி அவளோட ரூட்லயே போகலாம், எப்போ அவளுக்கு வந்து சாகடிக்கணும்னு தோணுதோ அப்ப பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுவும் மாறி போயிட்டு இவளுங்க வந்து அதாவது மல்லியை வந்து போட்டு தீர்த்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொலை பண்ற முயற்சியில ஈடுபடுவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு முன்னாடி இந்த ராஜி வந்து பாத்தீங்கன்னா இந்த ரகுவை பார்த்து பார்த்து வச்சிருக்காங்க. அவங்களுக்குள்ள ஏதோ டீலிங் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த டீலிங்க்கு நான் ஓகே அப்படிங்கிற மாதிரி இந்த ராஜி வந்து ரகுவை பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ராஜிக்கு தெரிய வந்துச்சு, அதாவது இந்த சுடரா நடிச்சிட்டு இருக்கிற இந்த ரேணுகா, அதாவது விஜயோட அவர் தம்பியோட ஒய்ஃப் வந்து இங்கதான் இருக்காங்கன்னு தெரிய வந்துச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பா வந்துட்டு அவங்க வீட்டுல யாருக்காவது சொல்றதுக்கு நிறையவே பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ அப்படியும் நடக்க சான்ஸ் இருக்கு. அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கதைக்களமும் போக சான்ஸ் இருக்கு. மல்லி எப்படி தப்பிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு ரொம்பவே டவுட்டா இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதையும் மீறி மல்லி கண்டிப்பா வந்துருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.